வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய வயதை அதிகரிப்பது இளைய பட்டதாரிகளின் எதிர்காலத்தை பாதிக்கும், டத்தோ முருகையா வலியுறுத்து. அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய வயதை மேலும் நீட்டிக்கக்கூடிய யோசனை தொடர்பாக மஇகா தேசிய உதவித் தலைவர் டத்தோ முருகையா தன் கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். நீண்ட ஆண்டுகளாக நாட்டிற்காக அற்புதமான பணியாற்றியவர்களின் அனுபவத்தையும் பங்களிப்பையும் நாம் மதிக்கிறோம். இருப்பினும் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகள் மற்றும் நாட்டின் நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்படும் விளைவுகளையும் நாம் கவனிக்க வேண்டும் எனவும் டத்தோ முருகையா கேட்டுக்கொண்டார். ஓய்வூதிய வயதை நீட்டிப்பதன் விளைவாக பல்வேறு பதவிகளில் காலியிடங்கள் குறைவாகி பலர் வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடும். பல்வேறு துறைகளில் பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு அரசு துறைகள் வாய்ப்பு கிட்டாமல் வேலை விழிப்புண்டு போகும் நிலை ஏற்படலாம். இளைஞர்கள் இன்று தொழில்நுட்பத்தில் திறமை வாய்ந்தவர்கள், புதுமையான எண்ணங்களை கொண்டுள்ளவர்கள். மேலும் அவர்கள் நாட்டின் வளர்ச்சியில் புதுமையான சக்தியாக இருக்க முடியும். அதே நேரத்தில் நீண்ட காலமாக சேவையில் இருந்து நாட்டிற்கு பங்களித்து வந்தவர்கள் ஓய்விற்கு பிறகு அமைதியாக வாழும் உரிமையை பெற வேண்டும். அவர்கள் ஓய்வுக்கு பிறகு ஓய்வெடுத்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதோடு தங்கள் குடும்பத்தோடும் நேரம் செலவிட வேண்டும். எனவே இத்தகைய முடிவுகளை எடுக்கும் போது அனுபவம் வாய்ந்தோர் மீது நன்றியை செலுத்துவதோடு இளைஞர்களுக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்கும் விதமாக அரசாங்கம் பரிந்துரை செய்வது அவசியம். இது சமநிலை மற்றும் நாட்டின் நிலைத்திருக்கும் வளர்ச்சிக்கு ஆதாரமாக அமையும் எனவும் டத்தோ முருகையா மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.